நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா நம்ம கன்னியாகுமரி வந்திருக்கேன். இப்போது நம்ம அங்கே போட்டில் ட்ராவல் பண்ணி அந்த கிளாஸ் வாக் போய் பார்க்க போகிறோம். ஸோ அங்கே அப்படியே போகலாம். இதான் அதுக்கு என்ட்ரன்ஸ். இது இங்கே தான் நமக்கு போட்டு, அந்த கிளாஸ் ஹவுஸு, விவேகானந்தர் பாறை, அப்புறம் திருவள்ளுவர் சிலை எல்லாத்துக்கும். வாங்க அப்படியே உள்ளே போவோம். கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணுவோம். 100 ரூபா அப்புறம் 300 ரூபா இருக்குது, எதுன்னு பார்த்துப்போம். அப்படியே 300 ரூபாவில் போய்ட்டு வந்துதான், டைம் கிடையாது. அப்படியே போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வர வேண்டியதுதான். ஏன்னா இதில் போனால் குயிக்காக போயிடலாம். அந்த 100 ரூபா டிக்கெட்னா கொஞ்சம் டிலே ஆகும் போல இருக்குது. 100 ரூபா கவுண்ட்ரு, 300 ரூபாவும் இருக்குது. கூட்டம் அதிகமாக தான் 300 ரூபாவில் போகலாம். வாங்கிட்டேன், 100 ரூபா தான். வாங்க அப்படியே நம்ம போவோம். அந்த போட்டில் போயிட்டு நானும் அந்த கிளாஸ் டோர் வந்து எவ்வளோ வாட்டி நானும் வரணும் வரணும்னு பார்த்தேன், பட் வர முடியல. ஸோ நம்ம இன்றைக்கி அதை பார்த்து இது பண்ணிக்குவோம். வாங்க அப்படியே போவோம். கூட்டம் கம்மி, அதனால் 300 ரூபா டிக்கெட்டுக்கு வேலை கிடையாது. நான் ஒரு வாட்டி வரும்போது 300 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு போனேன். இந்த வாட்டி 100 ரூபா தான் டிக்கெட்டு. இந்த டிக்கெட்டு தான். அந்த கிளாஸ் டோர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நானும் எவ்வளோ வாட்டி அந்த கிளாஸ் டோர் ஓப்பன் பண்ணதில் நானும் இந்த பக்கமே வரல. சரி, இந்த ட்ரிப்பில் இதுவும் பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி தான். கூட்டம் கம்மியாக இருக்கிறதால பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அதுதான் கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில். அதாவது கிளாஸ் பிரிட்ஜு பாருங்க. இதுக்கு தான் மெயினாக இந்த இதுக்கு தான் வந்தது. இந்த வடக்குங்க பண்ணுறதுல தாள முடியல. ஏன் அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸே கிடையாது. ஒரு மோசமான ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸு.
ஐயன் திருவள்ளுவர் எப்படி இருக்காரு பாருங்க. முன்னாடி அந்த திருவள்ளுவர் சிலைக்கெல்லாம் அலோடு இல்லை, இப்போ தான் அலோவ் பண்ணுறாங்க. வாங்க அப்படியே போவோம். போயிட்டு வந்துட்டு மக்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. சூப்பராக அந்த லைஃப் ஜாக்கெட்டு இங்கே இருக்குது. வாங்க அப்படியே போவோம். இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது கன்னியாகுமரியோட அழகு. மெயின் இது எதுக்கு வருதுன்னா இந்த கிளாஸ் டோர், அந்த கிளாஸில் நடக்கிறதுக்கு தான். இது முன்னாடி வந்து இதெல்லாம் அலோடு கிடையாது திருவள்ளுவர் சிலைக்கு. ஆனால் இந்த வாட்டி அலோடு இருக்குது. நானும் அந்த திருவள்ளுவர் சிலை போனதே கிடையாது. வந்துட்டோம். அந்த கிளாஸ் டோருக்கு தான் இப்போது மேலே போக போகிறோம். டிக்கெட்டு 30 ரூபா இதுக்கு டிக்கெட்டு. போக வேண்டியதான். ஓன கும்பலெல்லாம் வந்திருக்கு. நிற்கணும் போல ரொம்ப நேரம். இன்னும் 2 இயர்ஸ் முன்னாடி வந்திருக்கோம். அப்போ அந்த கிளாஸ் டோர்லாம் ஓப்பன் ஆகலை. கம்பல்சரி அந்த கிளாஸ் டோர் பார்க்கணும்னு ஒரு வாட்டி. அதுக்கு தான் இங்கே வந்தது.
நான் அந்த திருவள்ளுவரை தரிசனம் பண்ணுறதுக்கு பார்க்கணுன்னே வந்தேன் மெயினாக. அதுக்கு நான் இது வரைக்கும் போனது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். நம்ம ஆல்ரெடி இங்கெல்லாம் போயிட்டோம் உள்ளெல்லாம், காந்தி மண்டபம்லாம். செப்பல்ஸ் அலௌடு இல்லை, ஏன்னா ஆல்ரெடி உள்ள வீடியோ எடுக்க அலௌடு இல்லை. ஸோ நம்ம அது வேணாம். எனக்கு அந்த திருவள்ளுவர் சிலை போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை, போய் பார்த்துட்டு வரணும்னு. ஃபைனலி we arrived in glass walk. ஒரு சாதனை தாங்க இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இதை ரெடி பண்ணி. முன்னெல்லாம் திருவள்ளுவர் சிலைக்கு அலௌடு இல்லை, அது அங்கே போகிறதுக்கு. ஸோ இந்த வாட்டி அலௌடு இருக்குது. வாங்க அப்படியே அந்த கிளாஸ் போவோம். கிளாஸ் வாக் சாரி. ஆனால் வெறும் காலோட தான் அலௌடு. ஒரு நடக்கும்போது ஒரு திக்கி திக்கின்னு இருக்கு. கிளாஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீனாக இருந்திருக்கலாம், நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருந்திருக்கணும். எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி தான் இல்லை இங்கே வந்து நின்று இதெல்லாம் பார்க்கறதுக்கு. சூப்பராக இருக்குது.
வியட்நாமில் அப்படி ஒரு இடம் இருக்குது, ஐயன் திருவள்ளுவர் சிலை, அதுக்கு தான் போக போகிறோம். ஒன்றும் அட்டகாசம் தான் ஆள முடியல. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வரோம், அப்போ தான் இப்படியும் அப்படின்னு ஆடுறாங்க. ஃபஸ்ட் டைம் நான் வரேன் இந்த இடத்துக்கு. இல்லை, நான் அந்த சைடு வந்துருக்கேன். திருவள்ளுவர் சிலை தூரத்துக்கு பார்த்துருக்கோம். மேலே போகிறதுக்கு வழி இங்கே ஒன்றும் தெரில, நான் மேலே போய் எடுக்கிறேன். இந்த இடம் பாருங்களேன், என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மேலே போகிற வழியில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆனால் லோ லைட்டு. நான் மேலே போய் திரும்ப எடுக்கிறேன். திருவள்ளுவர் சிலை பேக் சைடு. வாங்க அப்படியே போவோம். காற்று செம்ம காற்று. பிரம்மாண்டமான திருவள்ளுவர் சிலை, அவ்வளோ அருமையாக இருந்தது. சூப்பர். ஃபஸ்ட் டைம் இது. முன்னாடிலாம் அலௌடு இல்லைங்க, இப்போ தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. குமரி முனை நைட்டில் வந்தோன்னா அந்த லைட் செட்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம இறங்க வேண்டியதான் கீழே. வெளியே அந்த திருவள்ளுவர் சிலையை பார்த்துட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். நம்ம தமிழ்நாடு சிஎம் தான். 30/12/2024 திறந்து எப்படியும் ஒரு 6 மாதம் இருக்கும். ஆறு இல்லை இருக்கும், ஒரு 8 மாதம் ஆயிருக்கும் இது திறந்து. நல்லா அழகாக இருக்குதுங்க அந்த glass door. Glass walk door இல்லை, கிளாஸ் வாக் தப்பாக வருது, சாரி. இந்த வியட்நாமில் கூட இப்படி ஒரு இடம் இருக்குது, அந்த கிளாஸ் டோரில் நடக்கிற மாதிரி. நல்லா இருக்குங்க கிளாஸ் டோர் ஒர்த்து. நல்லா அருமையாக இருக்குங்க. ஓகே, நம்ம அப்படியே போய் அது ஆல்ரெடி நம்ம உள்ள அதெல்லாம் வீடியோ எடுக்க அலௌடு இல்லை. ஸோ அதனால் நானும் அதுக்கு போகல. என்னத்தை போய் வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை, அதை உள்ளே போய் எடுத்துக்கிட்டு. ஸோ நம்ம போய் போட்டில் ஏற வேண்டியது தான். ஆனால் இங்கே தூரத்துலேருந்து பார்க்குற இது கிட்ட பார்க்கும்போது அவ்வளோ இல்லை, அது இது பிரம்மாண்டத்தை குறைச்சிருது. ஓகே, அப்படியே போக வேண்டியதுதான். இவ்வளோ தாங்க இது கன்னியாகுமரி. மெயினாக இது மெயின் அட்ராக்ஷனு, அதை வந்து பார்த்தே ஆகணும். ஓகே, thanks for வாட்சிங். திரும்ப ஒன்றும் இல்லை, போட்டில் அப்படியே போக வேண்டியதான். லைன் நிற்கிது, லைனில் போய் ஜாயிண்ட் ஆகிட்டோன்னா அப்படியே போயிட வேண்டியதான்.
வா, திருவள்ளுவர் சிலை எவ்வளோ அழகாக இருக்குல்ல, பிரம்மாண்டம். ஓகே வாங்க, அப்படியே லைனில் போய் நிற்போம். போயிட்டு வரதுக்கு 1 hour ஆகிடுது. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். Thanks for வாட்சிங்.